அடியே எனக்கு தண்ணி ஊற்ற விடாது, அடிங்க. தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்றாம உடம்பு கிடம்பெல்லாம் நாரி போயிடுது. இப்போ பல்லு விளக்கலையா நீ? இப்போ பல்லெல்லாம் நாற்று அடிக்குது. ஆமாம், நீ போட்ட சாப்பாடு சாப்பிட்டா நாற்று தான் அடிக்கும். ஐயோ, தம்மா தூண்டு பாலை திருடி குடிச்சதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? தாவிடா மாப்பிள. ஐயோ தப்பு மாட்டிச்சு. இதுக்கு தான் வயிறு முட்டை பால் குடிக்கூடாதுங்கிறது. பாரு மாட்டிட்டு வர மாட்டேது, வர மாட்டேது அப்பா. டேய் நீ மட்டும் சொகுசா படுத்துட்டு இருக்கிற, நானும் ஒரு சுப்கோ அப்பா. டேய் எனக்குன்னே தான் வருவீங்களாடா? கொஞ்ச நேரம் நிம்மதியாக படுத்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா விட மாட்டீங்களே. அங்கே யார் இருக்கிறாங்க? திறந்துடுறா. டேய் வேணாண்டா சொன்னா கீழே, அங்கே போவாத, பின்னாடி ஃபீல் பண்ணுவேன். அட திறந்துடுறா நீ. ஐயோ அம்மா அடிக்க வரான்டா, ஓடுறா ஓடுறா ஓடுறா. அதுதான் முன்னாடியே சொன்னேன், அவன் கோவக்காரன்டா. காரில் போகிறான்னு ஓவராக சீன் போடாதடா, அப்படி தான்டா போடுவேன். தலையை காட்டுறா, டிஸ்கல் சீன் போடுவேன்.
有人，
டேய் எங்கடா பார்த்துட்டு இருக்கிற? அங்கே பாடுறா. டேய் என்னடா கொடுமை, முடியே இல்லை, என்னடா பண்ணிட்டு இருக்குது? அட பாவமே, இதான் ஊசி கொண்டையா? டேய் எதுக்குடா சோபாவுள்ள தலை விட்டுட்டு இருக்கிற? எங்கள் அப்பனை காரணம் தேடிட்டு இருக்கிறேன்டா. அட போடா, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு இன்னைக்கு செக் பண்ணி பார்க்க போகிறேன். என்னடா ஏதாச்சும் இருந்துச்சா? ஒரு வெங்காயமும் இல்லைடா.
有人，
இந்த வீட்டில் தெண்டத்துக்கு ஒன்று இருக்குது, சாப்பிட்றது கூட எதுவும் சமைச்சு வைக்கிறதில்ல. என்னமோ இருக்குது, என்ன இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, இதே சாப்பிடுவோம். இந்தாடா நீ ஃபஸ்ட் சாப்பிட்றா. டேய் நான் என்ன சின்னதாகிறேன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறீங்களா? அடுக்கு சிறுத்தாலும் காரம் குறையாதுடா. அப்பாடி ஒரு வழியாக டைலாக் பேசி சாப்பாடு வாங்கியாச்சு. ஐயோ காலையை போச்சா, இரு இவன் தடத்து ஒரு துண்டு தூக்கிட்டு ஓடியே போயிடுவான். தம்பி இருந்தா கொஞ்சம் கைனக்கு எதுக்கு வச்சுக்கிறேன்னா இல்லையோ, உன்னை பணம் என்றதுக்கு வச்சுக்கிறேன் எனக்கு. ஏன்டா என்னை அங்கே அடி வாங்கி விட்டு நீ நிம்மதியாக படுத்துட்டு இருக்கிற பேதியில் போனோம். இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோ. யாரா அவன்? சோபனா குனிசா இருப்பானோ? தம்பி நல்ல நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன். கையை கூறா. அட சும்மா கையை கூறா, அவன் கடிக்கிறேன். கையை நீ கடிச்சினா உன் மண்டையை கடிச்சு போடுவேன். ஓரா தம்பி. டேய் என்னடா பார்க்குற? இவன் மண்டை பல பல பலன்னு இருக்குதே தம்பி, அப்படியே ரசையாக நக்கிக்கிறேன். டேய் மண்டையை நக்காத இருந்தா இது கொஞ்சம் மூந்து பாரு. சை
这你别笑。
அச்சு அச்சு. டேய் உன்கிட்ட மொதியே சொன்னேன், மூக்குப்படி நக்காதடா அப்படின்னு. டேய் குச்சி தூக்கிட்டு ஓடாதடா, பின்னால் வருத்தப்படுவ. போடா எனக்கு தெரியும். மேக்கப் செட்டே வாங்கி தர மாட்டேறா நீ. தாவர தாவல அவன் முதுகு தோலும் உன் நகத்தில் இருக்கணும். தாவடா மாப்பிள. வீட்டில் வர சோறு போட மாட்டேங்கிறான். அப்படியேறா. டேய் என்னடா முடி தின்னுட்டுக்கிற? என்னை விட்டா நான் பாறையே தின்னுபிட்டேன். அப்படியேறா.
அடடா ரொம்ப அழகாக்கிறேன். டேய் கையை வைக்காதடா, கையை வச்சு நம்ம மேலே அழுக்கு பட்டுறியா? வெளுத்து போடு வெளுத்து. இப்போ தான் நான் எல்லாம் அழகாக்கிறேன்.
சமைக்க சொல்லுற ஆளு இல்ல, நீ சமயம் பாக்குற என்னடி?
கைதான் திருடுச்சு. இங்கிறா இழுத்து ஓடுறேன் பாரு. வலிக்குதா? ஐயா வலிக்குது, அம்மம்மா வலிக்குது வலிக்குது வலிக்குது. இந்த கூண்டுக்குள்ள இருந்து எப்படியாவது வெளியே போகணுமே. எல்லாம் உன்னால தான். திருடுவியா திருடுவியா, நீ திருடுனால தான் கூண்டுக்குள்ளே போட்டாங்க. டொய். டேய் எவன்டா வந்து? டேய் நீ தானா தீஞ்சு பண்ண மண்டையா?
டேய் எதுக்குடா உனக்கு இந்த குலவரி? ஏன்டா உனக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலன்னு என் செருப்பெல்லாம் பிச்சு போட்டுக்கிறியா? பண்றதையும் பட்டு மூஞ்சி பாரு, அடுப்பில் ஓட்ட மாதிரி வச்சுட்டு இருக்கிற. அப்படிலாம் லோடு கரெக்டாகுதா? ஆ கரெக்டாகுது. ஐயோ அம்மா, இது சாரி மாப்பிள.
有人，
நீ தப்பிக்கணும்னா எங்களை தாண்டி தானே போகணும் மாப்பிள. இப்போ பாரு எப்படி தப்பிக்கிறேன்னு. ஓ டிச்கோல், ஓ சொய், ஏ சொய், வரட்டா மாமே. ஏய் யாருக்கு சோறு போட மாட்டேங்கிறீங்க? ஏறா இப்போ உங்களை கதற விட்றேன் பாரு. இது வார சும்மா ரோட்டில் தள்ளி விட்றாத. பேச்சுக்கு இதே தள்ளி விட.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
டேய் நீ படுத்து கிழிச்சது போதும், எந்திரா நான் படுக்கணும். படுக்கிறியே அருள் எடுத்துட்டு வருதா? ஐயோ அம்மா, என்ன நிஜமாலுமே இருந்துச்சுன்னா. அண்ணா அண்ணா சும்மா நான் விளையாட்டுக்கு பண்ணேன், படுத்துக்க படுத்துக்க.
டேய் என்னடா பாம்பு என்ன? டேய் யாரா நீ? யாரா உள்ள இருக்கிறது? டேய் நீ தானா? அட எதுக்கடா உள்ளே போனா? எங்கள் அப்பனை காணணும்னு போனேன். டேய் ஒழுங்கா டோரை திறந்துடுறா, எனக்கு கராத்தெல்லாம் தெரியும், கராத்தாலே அடித்து டோர் கீரெலாம் உட செஞ்சு போடுவோம், ஒழுங்கா திறந்துடுறா. டேய் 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 என்ன சின்ன பையனு மரியாதை கொடுத்தா வயிற்று போட்டு இந்த அழுத்து அழுத்துற, நீலாம் மனுஷனாடா? அடிங்க கம்முனு கம்முனு. டேய் என்னையும் அடிக்கிற, இருறா வரேன். டிஸ்கோல்.
有人，
டேய் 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 ரெண்டு பேரும் சண்டை போடாங்க, இருடா அமைதியாக இருக்கடா. என்னடா ஆச்சு? டேய் எனக்கு வச்சு இந்த சிக்கன் எடுத்து தின்னுப்பான். டேய் அது அவன் திங்கள்றா, நான் தான் தின்னேன். டேய் வேடா விளாடலாம். டேய் யாரா நீ? தார் உண்ட மாதிரி இருந்துட்டு என்னை கூப்பிட்டுக்கிற?
என்னடா மழையில் நனைஞ்ச எலி மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்கிற? சீக்கிரம் ட்ரை பண்ணி விடு. உங்களுக்கு இருக்குதா இருங்கடா, தூங்கும் போது மூஞ்சில மூச்சா போயிட்டு இருந்தாரு. டேய் உன்னை தான் திரும்புடா, டேய் உன்னை தான் திரும்புடா. டேய் என்னடா இது மூக்கை எலி சேந்தன மாட்டி வச்சுட்டு இருக்கிற?
有人，
8 மணி ஆகிப்போச்சு, இன்னும் தூக்கிட்டு இருக்கிறா. எவன்டா அவன் மூஞ்சி ஏற பண்ணி விட்டுறது? டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? ஐயோ அம்மா, டே டே அட பைத்தியக்காரா, உள்ள ரிப்பேர் பண்ணிட்டு கண்ணு மாதிரி தெரியல.
这你别笑。
மாமாண்ணே எனக்கா போட்டியா வர? ஈரா ஒரு நிமிஷம். டிஸ்கால். அடியே அடி இங்கே வாடி, இவன் தள்ளி விட்டாடி. ஐயோ நான் தள்ளல, அடி இங்கே வாடி, சீக்கிரம் வாடி சீக்கிரம் வாடிங்க பாரு தள்ளி விட்டான். ஐயோ ஓன்றமா நான் தள்ளலாங்க பாரு. ஏய் இப்படிலாம் போய் போயிடுச்சுன்னா உன் வாயை எடுத்து தோசைகள் வச்சு தேய் தேய்ச்சி தேய்ச்சி விட்டுருண்டா. டேய் வாடே உனக்கு நீச்சல் கத்தி தரேன். ஐயோ அம்மா வேண்டாடே, ஐயோ ஐயோ நான் நிறைய நாள் வாழ்ண்டா, தண்ணியில் தூக்கி போட்டு கொன்றாதடா. டே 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 உனக்கு.
ஐ வாசம் நல்லா இருக்குதே, இதுக்கு பிரிச்சு வைப்போம். ஐயோ டைல்ஸா இது பிரிச்சு வைக்க முடியாதே. டேய் இது வெட்டிங்க எனக்கு கொஞ்சம் கொண்டாந்து கொடுங்கடா. டேய் ஐ சொன்ன மாதிரி கொண்டாந்து கொடுத்துட்டா. டேய் என்னடா இது கெட்டு போன சாம்பார் சாதம் மாதிரி வாசம் அடிக்குது. டேய் என்ன திரு திருட்டுன்னு முழிச்சிட்டு இருக்கிற? ஏதாவது கிச்சனில் திருடிட்டே என்ன? டேய் பக்கத்தில் பாடுறா. ஓ இவனை பார்த்து பயந்துட்டு இருக்கிறியா? டேய் இவன் ஒரு டம்மி பேசுகிறா. அடப்போடா இவன் வார கத்தி வச்சுட்டு இருக்கிறாடா. டேய் என்னடா கட்டிங்குது? முதல்ல கமுத்தி போட்டால் கட்டுக்கட்டாக இருக்குமா அந்த மாதிரி இருக்குது. டேய் இதை வச்சு எத்தனை பேத்த மயக்கிறேன்னு பாரு. டேய் இதை பார்த்துலாம் மயங்காது, மயங்கத்தான் விழுவோம். டேய் என் காதலிக்காக ஓட்டெல்லாம் பிரித்து கீழே இறங்கியிருக்கிறேன், போடுறா சாங்க.
உயிரில் இறங்கி வரவா, உன் உடலில் கரைந்து விடவா.
டேய் எங்கடா போகிறீங்க? லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க.